அன்பானவர்களே, வணக்கம். இன்றைக்கு சமூக ஊடகத்தில் மட்டுமல்லாமல் தமிழக அளவில் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விவாதமாக சீமான் பேசிய இரண்டு காணொலிகள் போய்கொண்டிருக்கின்றன. ஒன்று, நான் சங்கியா சங்கியா என்று ஒரு பொது மேடையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் கொந்தளித்த ஒரு காட்சியும், இன்னொன்று சங்கி என்றால் நண்பர்கள் என்று அவர் கொடுத்த ஒரு புதுவிதமான விளக்கம். சீமான் எப்போதுமே இப்படித்தான், முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடியவர்கள். தமிழக வரலாற்றில் இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசியவர்கள் என்ன ஆனார்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சங்கிகள் பற்றிய ஒரு 2300 ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு வரலாறு இருக்கிறது. புத்தருடைய மரணத்திற்கு பிறகு புத்தருடைய சீடர்கள் அனைவரும் ராஜகிரகத்தில் முதலாவது புத்த துறவிகள் கூட்டத்தை அல்லது ஒரு மாநாட்டை ஒருங்கிணைக்கிறார்கள். அதில் இந்தியா மட்டுமல்ல, பிற தேசங்களில் இருந்த புத்த துறவிகள் எல்லோரும் வந்து கலந்து கொண்ட ஒரு கூட்டம் ராஜகிரகத்தில் வைத்து நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் புத்த மதத்தினுடைய தூய்மையை பாதுகாக்க வேண்டும், புத்த மதம் குறித்த நூல்களை எழுத வேண்டும் என்கிற இரண்டு விஷயங்கள் அங்கே பேசப்படுகிறது. பேசப்படுவதற்காக அந்த கூட்டம் கூட்டப்படுகிறது. இக்கூட்டத்தில் தம்மம் வினயம் குறித்து அதிகமாக பேசப்படுகிறது. தம்மம் வினயம் என்றால் புத்த மதத்தினுடைய நடத்தை விதிகள். அபிதம்மம் பற்றி இந்த கூட்டத்தில் பேசப்படவில்லை. அபிதம்மம் என்றால் பிற்கால பௌத்தர்கள், அதாவது இந்த முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட துறவிகளில் ஒரு 10,000க்கும் அதிகமானவர்கள் பிரிந்து ஒரு மகா சங்கீதர்களாக அல்லது மகா சங்கிகளாக மாறுகின்றனர். அவர்கள்தான் இந்த அபிதம்மம் என்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறார்கள். அபிதம்மம் என்றால் வேறு ஒன்றுமில்லை, மாய மந்திரங்களை கொண்ட ஒரு மதம் என்கிற ஒரு தன்மையில் தான் அந்த அபிதம்மம் என்கிறதை பிற்கால பௌத்தர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்போ முதல் கூட்டத்தில் இதை பற்றியெல்லாம் மத நூல்கள் வெளியிடுவது, புத்தர் கூறிய கருத்துக்களிலிருந்து விலகாமல் அதனுடைய தூய்மையை பாதுகாப்பது. தூய்மையான வேற ஒன்றும் கிடையாது. புத்தர் மனிதர், மனிதராகவே தோன்றினார். மனிதராக தோன்றி மனிதருடைய துயரங்களுக்காக ஒரு புத்த துறவியாக மாறி அந்த துயரங்களை போக்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்த ஒரு மனிதர் என்கிற நிலையிலான அந்த தூய்மையை பாதுகாக்க வேண்டும், அந்த உண்மையை பாதுகாக்க வேண்டும் என்கிற விஷயத்தை அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலேயே அங்கே நிறைய பிரச்சனைகள் வருகிறது. இல்லை இல்லை, அது புத்தருடைய காலத்திற்கு பிறகு அது பயனற்று போய்விட்டது. நம்ம வந்து புதிதாக சில விஷயங்களை சேர்த்தால் மட்டும்தான் நம்முடைய மதம் வளர முடியும் சொல்லி சில புத்த துறவிகள் கோஷமிடுகிறார்கள், எதிர்ப்பு எழுகிறது. ஆனாலும் அன்றைக்கு அந்த ராஜகிரகத்தில் புத்த துறவிகள் மாநாட்டை தலைமையேற்று நடத்திய புத்தரோடு தொடர்புடைய புத்தருடைய சமகாலத்தில் வாழ்ந்த புத்த துறவிகள் அதை நிராகரிக்கின்றனர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கி வைசாலியில் ஒரு 100 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இதே புத்த துறவிகளுடைய மாநாடு நடைபெறுகிறது. அங்கும் ஏற்கனவே நடைபெற்ற கூட்டத்தில் எழுப்பப்பட்ட அந்த எதிர்ப்பு சார்ந்து பேசப்படுகிறது. பேசப்படுகிற போது ஒரு கூட்டம் கண்டிப்பாக நாம் புத்தரை கடவுளாக மாற்ற வேண்டும், அவர் சொன்ன விஷயங்களை நாம நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் சொல்லி பேசும்போது அதை அந்த கூட்டம் நிராகரிக்கிறது. அப்போ அதை எதிர்க்கிறார்கள் அந்த எதிர்ப்பாளர்கள். உடனே அவர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அப்படி வெளியேற்றப்படுகிற போதுதான் அதுல இருந்து ஒரு 10,000 புத்த துறவிகள் வெளியே போய் தனியாக ஒரு கூட்டத்தை கூட்டி அவர்கள் புத்தரை கடவுளாக மாற்றுவதற்கான, புத்த மதத்தில் மாய மந்திரங்கள் சடங்குகளை புகுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். அப்போது அந்த பழைய புத்தருடைய வழியை பின்பற்றக்கூடிய துறவிகள் அவர்களை மகா சங்கதி அல்லது மகா சங்கம் அல்லது மகா சங்கிகள் என்கிற ஒரு பெயரை கொடுக்கின்றனர். அப்படிதான் நமக்கு வந்து சங்கிகள் என்கிற பெயர். 2300 வருடங்களுக்கு முன்னாடி பிரிவினையை பேசி உண்மைக்கு புறம்பாக ஒரு மனிதனை கடவுளாக்க வேண்டும் என்று அது ஒரு சடங்காக ஆக்க வேண்டும், மக்கள் மத்தியில் அப்போதுதான் அது செல்வாக்கை பெறும், அந்த மதம் நீடித்து நிற்கும் என்கிற ஒரு பொய்யான ஒரு புனைவை உருவாக்க வேண்டும் என்று போராடிய ஒரு மனிதர்களை, ஒரு கூட்ட துறவிகளை குறிப்பிட பயன்படுத்திய சொல்தான் சங்கி என்பது. அன்பானவர்களே, யாரெல்லாம் மனிதனை பிரித்து ஜாதி, மதம், மொழி, இனம், நாடுன்னு சொல்லி பிரித்து பேதம் வளர்க்கிறார்களோ, யாரெல்லாம் பேதம் வளர்த்து தங்கள் சுயநலனை பெருக்கிக் கொள்ள நினைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சங்கிகள் தான். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனிதன் மனிதன் தான். நிறம், இனம், மொழி, நாடு வேண வேறாக இருக்கலாம், மனிதர்கள் அனைவரும் ஒன்றுதான். அப்போ பிரிவினையை பேசக்கூடிய யாராக இருந்தாலும், எந்த வகையிலான பிரிவினையை அவர்கள் பேசினாலும் அவர்கள் சங்கிகள் தான். இந்த சங்கி என்கிற வார்த்தைக்கு ஒரு 2300 ஆண்டு வரலாறு இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க புத்தரை நிராகரித்து விட்டு, புத்தரை ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு வரலாற்றை உங்களால் எழுத முடியாது. அது எழுதுவது என்பது சாத்தியமில்லாத ஒரு செயல். அந்த அளவுக்கு புத்தருடைய இருப்பு என்பது இன்றைக்கும் இருக்கிறது.
வரலாற்றில் எங்கோ 2300 வருடங்களுக்கு முன்னாடி சங்கிகள் என்கிற பிரயோகம் இன்றைக்கும் பிரிவினையை பேசக்கூடிய மதத்தால், மொழியால், இனத்தால், ஜாதியால், நிறத்தால் பிரிவினையை பேசக்கூடிய மனிதர்களை குறிப்பிட இந்த சங்கி என்கிற வார்த்தை பயன்படுகிறது. சங்கி என்பது உண்மைக்கு புறம்பானவர்கள், பொய்யர்கள், புனைவுகளை நம்ப வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடியவர்கள், மனிதனை கடவுளாக்கி அதில் தங்களுடைய சுய லாபத்தை, தங்களுடைய சுய இன்பத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சங்கிகள். சீமான் அப்படின்னா சீமான் யார்? சமகாலத்தில் நம்முடைய காலத்தில் வாழக்கூடிய ஒரு தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர். சீமான் என்ன பேசுகிறார், எதை குறித்து பேசுகிறார், எதற்காக பேசுகிறார் என்கிற விஷயத்தை நீங்கள் அந்த 2000 வருடங்களுக்கு முன்பாக புத்த துறவிகள் எப்படி பிரிந்தார்களோ, எப்படி பிரிவினையை பேசினார்களோ, ஒரு மனிதனை மனிதர்களுக்காக அவருடைய துயரங்களுக்காக பாடுபட்ட ஒரு மனிதனை கடவுளாக்க வேண்டும், அது சார்ந்த சடங்குகளையும் ஆலயங்களையும் பெரிய பெரிய அரண்மனைகளையும் பெரிய பெரிய மடாலயங்களையும் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு பொய்யை உருவாக்கினார்களோ அவர்கள் சங்கிகள் என்றால், இன்றைக்கும் பிரிவினையை பேசக்கூடிய சீமான் போன்ற பல தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. சீமான் சங்கியா, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி.